ஹாய் ஹலோ வணக்கம் வீவர்ஸ், இது நம்ம விவசாயம் அதிசயம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய்ன்னு சொல்லப்படுற இந்த காய்கறிகள் எப்படியெல்லாம் விதைக்கப்படுது, எப்படி பராமரிக்கப்பட்டு எப்படியெல்லாம் சாகுபடி செய்யப்படுது அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப தெளிவாகவே பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த பூசணிக்காயுடைய பயன்களை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கண்ணே, உங்கள் பேர் என்ன?
வணக்கம். என் பேர் மாரி.
நீங்கள் என்ன விவசாயம் பண்ணுறீங்க?
பூசணிக்காய், கத்திரிக்காய் இந்த மாதிரி தோட்டங்கள்.
ஆ சரி, ஓகே. இப்போ என்ன அறுவடை பண்ணியிருக்கீங்க?
இப்போ பூசணிக்காய் அறுவடை பண்ணி.
பூசணிக்காய் அறுவடை பண்ணியிருக்கீங்க. பூசணிக்காய் எத்தனை நாள் பயிர்ண்ணே?
ஒவ்வொரு விதைகளும் ஒவ்வொரு நாளை சார்ந்து இருக்கும்.
சரி, அசோகான்னு ஒரு ரகம்,
இது அசோக்கான ஒரு கம்பெனி ரகம். இது வந்து 65 நாள்.
65 நாள்.
ஆமாம், அந்த கிளைமேட்டுக்கு தகுந்தாப்புல 4 கூடையும் செய்யும், கொஞ்சம் குறையும் செய்யும்.
சரி சரி. இது எந்த கிளைமேட்டுக்கு ஏற்றதுண்ணே?
ஒரு 10 இது வெயில் எந்த கிலோமீட்டர் எல்லா கிலோமீட்டருக்கும் வரும்.
ஆ
அதாவது அந்த கிலோமீட்டருக்கு மாதத்தில் வந்து அட்வான்ஸ் ஆகும்.
ஓ சரி சரி சரி.
ஆமாம், வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் அட்வான்ஸாக ஒரு 65 நாளில் எல்லாமே கம்ப்ளீட்டாக டோட்டலாக முடிஞ்சிடும்.
காய்ச்சி முடிச்சிடும். சரி சரி
இப்போ இந்த ரெண்டாவது இப்போ இந்த சீசனில் வந்து இப்போ கொஞ்சம் மழைகள் கொஞ்சம் அதில் அந்த மாதிரி பெய்யுது இல்லை, அதனால வந்து கொஞ்சம் ஒரு 10 நாள் 65 நாள் டு 75 நாள் வரைக்கும் இது.
சரிண்ணே. ஓ, நீங்கள் எத்தனை ஏக்கரில் விவசாயம் பண்ணியிருக்கீங்க?
இது வந்து இப்போ ஒரு ஏக்கர் பண்ணியிருக்கோம்.
ஒரு ஏக்கரில் பூசணிக்காய் மட்டும். ஆ சரிண்ணே. பூசணிக்காய் ஒரு ஏக்கரில் எத்தனை எவ்வளோ விதை, எத்தனை கிலோ விதை வச்சுருக்கீங்கண்ணே?
ஒரு 12 பாக்கெட்டு போகிறோம்.
12 பாக்கெட்னா எத்தனை கிலோ வரும்?
அந்த பாக்கெட் வந்து ஒரு பாக்கெட் வந்து 50 கிராம்.
50 கிராம். 12 பாக்கெட்டு வச்சுருக்கீங்க.
ஒரு பாக்கெட்டுக்கு 270 ரூபா இருக்கும்.
சரி, விதை வச்சு எத்தனை நாளில் முளைக்குண்ணே?
விதை விதைச்சி ஒரு 3 நாள் 4 நாள் 5 நாளைக்குள்ள கம்ப்ளீட்டாக நல்லா முடியும்.
நல்லா முளைச்சிரும். பூக்கிறது எவ்வளோ நாள் ஆகும்?
பூக்கிறது வந்து ஒரு 35 நாளைக்குள்ள எல்லாம் பூத்துரும்.
எல்லாம் பூத்துரும். காய் வர்றது?
காய் வருது, காய் பிஞ்சு வந்து ஃபஸ்ட்டு இறங்கிடும், ஒன்று ஒன்று தெரிஞ்சிடும்.
சரி,
அதுக்கப்புறம் தான் பூவே ஆரம்பிக்கும்.
எல்லா பூவுமே காயாகுமா?
எல்லா பூவும் காயாகாது.
சரி, ஓகேண்ணே.
அதாவது அந்த பூக்கிறது கொடியில் வந்து பிஞ்சு இறங்காது.
சரி.
அந்த பிஞ்சு இறங்குற செடியில் வந்து அந்த பூ பூக்காது. ஆமாம், இது வந்து காயோடு வந்து உங்களுக்கு என்ன செய்யும்னா, ஆமாம், காய் பிஞ்சு ஃபஸ்ட்டு வந்து அதுலேருந்து பின்னால் அப்படியே பூ விரியும்.
ஓ சரி சரி. பூக்கள் பூக்கணும். ஓ
விரிஞ்சு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் அந்த பூ உதிர்ந்துடும்.
சரி சரி சரி. இப்போ மஞ்சள் கலரில் இருக்கிற இந்த பூவெல்லாம் வந்துட்டு காய்க்காது, வெத்து.
வெட்டு பூ. வெட்டு.
இதுக்கு நோய்கள்லாம் என்ன நோய் வரும்ண்ணே?
இதுக்கு இந்த இலைப்புழு, ஆமாம், இந்த காய் புழு அந்த மாதிரி வரும்.
இலை புழு.
அப்புறம் வந்து சில மஞ்சள் ஒரு வைரஸ் இது மாதிரி வரும்.
சரி சரி சரி. அதுக்கெல்லாம் மருந்து அடிப்பீங்களா?
ஆமாம், அதுக்கு மருந்து அடிக்கும்.
சரி சரி, ஓகே. உரம் என்ன உரம் வைக்கிறீங்கண்ணே?
டிஏபி, அப்புறம் கொஞ்சம் லைட்டாக ஃபஸ்ட்டு டைம் கொஞ்சம் யூரியா கொஞ்சம் கொஞ்சம் கலந்து விடுவோம்.
ஆ யூரியா
ஆமாம், ரெண்டாவது தனி டிஏபி வைப்போம்.
தனி டிஏபி எத்தனை நாளில் வைப்பீங்கண்ணே?
ஆமாம், இது ஒரு 12 நாள் 15 நாளைக்குள்ளே ஃபஸ்ட்டு வரும்.
சரி
ரெண்டாவது உரம் ஒரு 25 நாளைக்குள்ளே, அதுக்கப்புறம் ஒரு உரம்.
சரி சரிண்ணே.
ஆமாம், அதுக்கப்புறம் அந்த செடிகளோட வீரியத்தை பார்த்துக்கிட்டு அதுக்கு வேணால் கூட ஒரு உரம் வைக்கணும்னா வைக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா விட்டுறலாம்.
நம்ம வரோம். சரி சரி ஓகே. தண்ணி எத்தனை நாளைக்கு ஒருக்கா பாய்ப்பீங்கண்ணே?
தண்ணி வந்து 3 நாளைக்கு ஒருக்க. இந்த எங்களுடைய மண் வளத்தை பொறுத்து. எல்லா மண் வந்து கரிச மண்ணாக இருக்குன்னா அது வந்து ஒரு 4-5 நாள் வரைக்கும் தாங்கும்.
சரி சரி சரி.
இது 3 நாளைக்கு தான் தாங்கும். 3 நாளைக்கு தண்ணி விடும்.
தண்ணி அதிகமாக பாய்க்கணுமா குறைவாக பாய்க்கணுமா?
தண்ணி வந்து அந்த கவர் மட்டும் அதில் வந்து ஒவ்வொரு லைனும் ஒவ்வொரு கவர் இருக்கும்.
சரி.
அந்த கவரில் தான் தண்ணி விடணும். வேறு மிச்சப்படி விடணும்.
அது வேறு ஒன்றும் இல்லை.
வேறு தண்ணி அதிகம் தேவைப்படும், கம்மியான தண்ணி.
சரி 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 ஓகே. மொத்தத்தில் எவ்வளோ செலவு பண்ணியிருப்பீங்க இது விதைக்கிறதுக்கு?
அதை விதைக்கிறதுக்கா ஒரு ஏக்கருக்கு வந்து 15,000 20,000 வரைக்கும்
ஆ, 15,000லேருந்து 20 உரம் எல்லாம் சேர்த்து.
எல்லாமே சேர்த்து மொத்தத்தில் எல்லா கூடிய
சரி சரி. இதில் உங்களுக்கு லாபம் எப்படி கிடைக்குண்ணே?
லாபம் வந்து விலை மார்க்கெட்டு நிலவரம் பொறுத்து.
ஓ, இப்போ மார்க்கெட்டு நிலவரம் எப்படிண்ணே?
இப்போ மார்க்கெட்டு நிலவரம் 15 ரூபாயிலேருந்து 13 ரூபா, 12 ரூபா, 14 ரூபா, 15 ரூபா அப்படின்னு ஒவ்வொரு நிலவரம் இருக்குது.
ஆ,
போன வாரத்தில் வந்து 17 ரூபா, 18 ரூபா இருந்துச்சு.
சரி சரி.
இந்த வாரம் டக்குன்னு கொஞ்சம் விலை இறங்குது.
சில பூசணிக்காய் உருண்டையாக இருக்கும், இந்த பூசணிக்காய் நீளமாக இருக்குது. இது என்ன வித்தியாசண்ணே?
இது அதான் இது அசோகா, இன்னொரு பூசணி சட்டி பூசணி சொல்லுவாங்க.
ஓ,
நம்ம எங்கே நம்ம சொல்கிறது அப்புறம் மார்க்கெட்டு ரேட்டில் அதில் வந்து வேறு வித்தியாசமாக சொல்லுவாங்க.
சரி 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 சரி.
ஆமாம், அதுக்கு உருண்டை பூசணிக்காய் நிறைய பூசணிக்காய் ரகம் நிறைய இருக்குது.
நிறைய ரகங்கள் இருக்குது. ஓ, நீங்கள் போட்டிருக்கிறது அசோகா.
ஆமாம், அசோகா. இப்போ அது இது வந்து மிச்சத்துக்கும் நம்ம இது வந்து நம்ம எங்கள் மண்ணுக்கு எங்கள் ஏரியாவில் அதிக நோய் தாக்கம் இது இருக்குது, வர மாட்டேங்குது.
சரி. ஆ, ஓ, அதனால் இது வந்து கொஞ்சம் செட் ஆகுது.
அதனால் நமக்கு இது செட் ஆகுதுனால இதை போட்டுருக்கோம். ஆனால் இந்த உருண்டை அந்த பூசணி தான் இதோட விலை நல்லாயிருக்கும்.
ஓ, சரி சரி. நல்லாயிருக்கும், விலை அதிகம்
மார்க்கெட்டு நல்லாயிருக்கும், விரும்பி வியாபாரி எடுப்பாங்க.
எடுப்பாங்க எடுப்பாங்க. இதை நம்ம இடங்கள விட கேரளாவில் தான் அதிகமாக சாப்பிட்றாங்க.
ஆமாம், கேரளா காய்கறி ஐட்டமே நிறைய கேரளா தான் அதிகமான இது.
ஓ, இங்கேருந்து கேரளாக்கு எக்ஸ்போர்ட் ஆகிருது.
ஆமாம், கேரளா
ம், சரி ஓகேண்ணே. காய் இப்போ பறிக்கிறது வந்துட்டு எத்தனை நாளில் பறிப்பீங்க? ஒரே நாளில் பறிச்சிருவீங்களா?
இல்லை ஒரே நாளில் பறிச்சிடுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் பிஞ்சுகளை போட்டிருப்போம். அது வந்து இன்னும் அடுத்த ஆமாம் ரெண்டாவது டைம் அது கொஞ்சம் விளைஞ்சோடனே அது அந்த விளைச்சல் வந்தோடனே அது பரட்டி பறிச்சிடும்.
சரி, ரெண்டாவது டைமா அதையும் ரெண்டாவது டைம் பறித்து வச்சுருவீங்க. ஓ, சரி ஓகேண்ணே. இப்போ புதுசாக ஒருத்தர் பூசணிக்காய் விதைக்கணும் விரும்புகிறார் அப்படின்னா நீங்கள் அவருக்கு என்ன சொல்ல விரும்புவீங்க? இதை இப்படி தான் பார்த்துக்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கும்ல, அது?
ஆமாம் ஆமாம், அதுக்கு வந்து சில ஐடியாக்கள் கேட்பாங்க. அப்புறம் வந்து இப்படி பண்ணுங்கள், இந்தந்த கூட இந்தந்த உரம் கொடுங்க, அப்புறம் வந்து மருந்து அடிக்கணும்னா நீங்கள் வாங்க நானே வாங்கி தரேன் அப்படின்னு வாங்கி கொடுப்போம்.
ம், ஆ ஆ, சரி சரி.
நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை ஏன்னா நிறைய பேருக்கு கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
கட்டாயம் பண்ணுவீங்க. சரி. ஓ, சரி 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 ஓகேண்ணே. இது போக நீங்கள் வேற என்னெல்லாம் விவசாயம் பண்ணுறீங்கண்ணே?
நெல் வாழை போட்டிருக்கேன்.
வாழை போட்டிருக்கீங்க.
ஆமாம், அண்ணா கிடக்குது இல்லை.
சரி சரி ஓகேண்ணே.
ஆமாம், வாழை கிடக்குது. அப்புறம் இன்னும் அடுத்த மாதத்தில் நெல் நஞ்சை நடுவோம்.
சரி சரி ஓகே. நெல்.
ஆமாம், நெல் விவசாயம்.
சரி சரி ஓகேண்ணே. நீங்கள் இந்த பூசணிக்காய் மட்டுமே எத்தனை வருஷமாக நட்டுட்ருக்கீங்க?
இந்த பூசணிக்காய் நான் ஒரு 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 20 வருஷமாக அந்த பூசணிக்காய், தடியங்காய், காய்கறி ஐட்டங்கள் நிறைய வரப்படுது.
சரி சரி.
அப்புறம் கறி வெள்ளரி.
ஓ சரி சரி.
ஆமாம், இது இப்போ அப்படி ஒவ்வொரு ஐட்டங்கள் எந்தெந்த சீசனுக்கு டைமில் ஒரு கணக்கு பண்ணி போடணுமோ அதை கணக்கு பண்ணி தான் போடுவோம். ஏன்னா ஓசூர் காய்கறி வந்து எப்போவுமே வந்து நம்மளை வந்து தமிழ்நாட்டை வந்து கொஞ்சம் பின்தங்க வைக்கும்.
சரி சரி. ஓ சரி சரி சரி.
அங்கே உள்ள காய்கறி தான் அதிகமாக வரும். அதனால அதோடைய மார்க்கெட்டு நிலவரத்தை கணக்கு பண்ணி நம்ம கொஞ்சம் விவசாயத்தை பண்ணால் இதை கொஞ்சம் கட்டுப்படும்.
நல்ல லாபம் எடுக்கலாம்.
ஆமாம், இல்லைன்னா விலை கிடைக்காது.
ஓ,
நம்ம ஒரு கஷ்டம் போட்டு ஒரு பிரயோஜனம் இருக்கும்.
பிரயோஜனம் இல்லை. சரி சரி, ஓகேண்ணே. இந்த விவசாயம் பண்ணுறது நல்ல விளைஞ்சனா நல்ல லாபம் அப்படி தானே?
ஆமாம், நல்ல விளைச்சல் வரணும், நமக்கு விலையும் கிடைக்கும்.
ஓகே. ம். இல்லை, இந்த எலிகள்ல இருந்து பிரச்சனை இருக்கானே,
எலிகள்லேருந்து எலிகள் வந்து இது வந்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து அதனுடைய பிரச்சனைகள் வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும்.
என்ன பண்ணணுண்ணே அது?
அது வந்து என்ன இந்த காய் இதில் இந்த இப்போ காய்ச்சலான டைம் ஆகிட்டுல, இந்த வயக்காட்டில் இப்படி கிடைக்கிற நேரத்தில் இப்படி காய்ச்சலான டைமில் வந்து இந்த எலிகள் வந்து தண்ணி பாயுத இடத்துக்கு தான் அவ்வளோ வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஓ சரி சரி. வந்து காய்களை கடிச்சிருமா?
ஆமாம், அந்த காய்களை அதில் கடிச்சிடும்.
சரி சரி. இதனால கொஞ்சம் நஷ்டம் வரும் அப்படி தானே?
கொஞ்சம் இதை ஒன்று ரெண்டு கடிக்க தான் செய்யும். அதுதான் பார்க்க முடியாது.
ஓ சரி சரி, ஓகே.
நம்ம விவசாயம் பண்ணுறோம். இப்போ என்ன 10ல் 2% எலி இந்த மாதிரி குருவி எல்லாமே அதை வந்து சாப்பிடும்.
ஆ, எலியே அது போயிடும். சரி, அது போக நமக்கு மீதி கிடைக்கும்.
மீதி.
சரி சரி, ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. உங்கள் ஃபேமிலிலாண்ணே?
ஆ, என் ஃபேமிலிலாம் எல்லாமே விவசாயத்துக்காங்க.
உங்கள் ஃபேமிலிலாம் விவசாயம் தான் பண்ணுறாங்க.
என் பிள்ளைகள் பூரா படிக்குது.
சரி, ஓகேண்ணே. இது எந்த ஊருண்ணே?
இது வந்து செம்பூர்.
செம்பூர்.
ஆமாம், செம்பூர்னா இருக்குது பார்த்தீங்க.
எங்கே இருக்குண்ணே இது? சரி சரி. எந்த மாவட்டம்? தூத்துக்குடி.
தூத்துக்குடி மாவட்டம், ஆழ்வார்திருநகரி ஒன்றியம், ஆமாம், அழகியமங்கலம் கிராமம்.
ஆ ஓகே ஓகேண்ணே. சரி, ஓகேண்ணே. ரொம்ப நன்றிண்ணே, ரொம்ப நன்றி. ஓகே விவர்ஸ், இது வரைக்கும் பூசணிக்காய் எப்படி விதைக்கிறது முதற்கொண்டு எப்படி சாகுபடி செய்கிறது வரையிலான தெளிவான விளக்கத்தை நாம் கேட்டோம். இப்போ நாம் பூசணிக்காயில் உள்ள சத்துக்களையும் பூசணிக்காயினால் கிடைக்கக்கூடிய நன்மைகளையும் பற்றி நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். முதலாவது பூசணிக்காயில் என்ன விதமான சத்துக்கள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கலாம். வைட்டமினில் விட்டமின் ஏயும் விட்டமின் பியும் இந்த பூசணிக்காயில் இருக்குது. அதுக்கப்புறம் கால்சியம், பாஸ்பரஸு, அதுக்கப்புறம் நார் சத்து அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது, பொட்டாசியம் அதிகமாக இருக்குது, நீர் சத்து இதில் ரொம்பவே அதிகமாகவே இருக்குது. இந்த வகையான சத்துக்கள் எல்லாமே இந்த பூசணிக்காய் அல்லது பரங்கிக்காய்ன்னு சொல்லப்படுற இந்த காய்கறியிலிருந்து நம்மளால் எடுத்துக்கொள்ள முடியும். இந்த பூசணிக்காயினால் நம்மளோட உடம்புக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படிங்கிறத குறித்து நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த பூசணிக்காயில் அதிகமாகவே நார் சத்து இருக்கிறதுனால சிறுநீர் பிரச்சனை, சிறுநீர் கல் பிரச்சனை இது எல்லாத்தையுமே இந்த பூசணிக்காய் சரி செய்யும். அது மட்டும் இல்லாமல் வயிற்று பிரச்சனைகளுக்கு இந்த பூசணிக்காய் ரொம்பவே நல்லது. குறிப்பாக அல்சர் உள்ளவங்க இந்த பூசணிக்காயை பயன்படுத்தும் போது அல்சர் பிரச்சனையிலேருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ப்ரெஷர் உள்ளவங்களுக்கு இந்த பூசணிக்காய் ரொம்ப நல்லது.
ஹார்ட் பேஷண்ட் தொடர்ந்து இந்த பூசணிக்காயை பயன்படுத்திட்டு வரும்போது நம்மளுடைய இருதயமும் நல்லாவே பலப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பூசணிக்காயை பயன்படுத்தும் போது மலச்சிக்கல் வராமல் இந்த பூசணிக்காய் பாதுகாக்குது. இன்னும் பூசணிக்காய் நம்மளுடைய உடம்புக்கு நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் உடலை எப்போதும் குளிர்ச்சியாக வைத்துக்கொள்ள இந்த பூசணிக்காய் உதவுது. இதில் உள்ள நீர்ச்சத்து நம்மளுடைய உடம்பை எப்போவுமே இது குளிர்ச்சியாக வைத்துக்கிடும். இதை விட ரொம்பவே முக்கியமான காரியம் என்னென்னா, நம்மளுடைய உடல் எடை குறைக்கிறதுக்காக இந்த பூசணிக்காயை நம்ம பயன்படுத்தினோம்னா நம்மளுடைய உடல் எடை நல்ல சீரான நிலைமையில மெயின்டைன் செய்யப்படும். இன்னும் இந்த பூசணிக்காய் புற்றுநோய் கிருமிகளை எல்லாம் அழித்து புற்றுநோய் வராமல் பாதுகாக்குது. அதுக்கப்புறம் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு எல்லாமே பூசணிக்காயை நம்ம பயன்படுத்தும் போது நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த பூசணி விதைகளை நம்ம கூட பயன்படுத்தலாம். இந்த பூசணி விதைகளை நம்ம பயன்படுத்தும் போது அரைத்து அதை தினமும் நம்ம உட்கொள்ளும் போது வீசிங் பிரச்சனையிலிருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ரொம்ப நன்றி வியூவர்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் விவசாயம் அதிசயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.